Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பூமி சுத்துற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நம்மளுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், நம்மளுடைய அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் அப்படின்ற எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணுது. இதுல ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் நடந்தா கூட மேபி நம்மளுடைய பூமியில பெரிய பெரிய சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அது சரியான முறையில சுத்தணும், டக்குன்னு நின்றக்கூடாது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்படி இருக்கும்போது ஜூலை ஒன்பது, பதினஞ்சு, குறிப்பா ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி இதுலலாம் பூமியுடைய சுழற்சியில நிறைய மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாற்றம்னா அதோடைய வேகம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சுழற்சியுடைய வேகம். இதனால பெரிய பாதிப்புகள் என்ன வரும் அப்படின்னு கேட்டா பெருசு பெருசா எந்த பாதிப்பும் வர சான்சஸ் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்ற நம்ம டைம்ல one point five milli seconds மட்டும் அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுழற போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால மூணுடைய பொசிஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கான். ஆனா கூடவே நம்மளுடைய ஏர்த்தில் கிளைமேட்டிக் சேஞ்சஸ் நிறைய இருக்கும். அது ஆல்மோஸ்ட் சென்னையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சுளீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு மழை பெய்யும், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பனி படர்ந்த இடங்கள்ல மேபி அது உருகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டுமே தான் நடக்கும். அதனால பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனா ஃபாஸ்டரா சுத்துறது அப்படின்றது ஒரு நியூஸ் தான். தம் சக்கிங், அதாவது கட்டை விரல் உறிஞ்சுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக குழந்தைங்க எல்லாருமே பண்ணுவாங்க. ஒரு சில குழந்தைங்க ரெண்டு வயசு வரைக்கும், அஞ்சு வயசு வரைக்கும் இந்த மாதிரி தம் சக்கிங்கை ஒரு ஹேபிட்டாகவே வச்சிருப்பாங்க. இப்படி இருக்கும்போது இது வெறும் மனிதர்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் அதான் கிடையாது. யானைகளுடைய குட்டியுமே இதே மாதிரி விரல் உறிஞ்சல் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன, அது அதுக்கு பதிலாக தும்பிக்கையை உறிஞ்சும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா எப்படி இந்த குழந்தைங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஹேபிட்டா யாருமே சொல்லி கொடுக்காமையே இந்த விரலை உறிஞ்சுதல் அப்படின்ற பழக்கம் வருதோ அதே மாதிரியான பழக்கம் யானைகளுடைய குட்டிக்கும் வரும். அது தன்னுடைய தும்பிக்கையை ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் உறிஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஜிம்முக்கு போய் உடனே ஒர்க் அவுட் பண்ணி எப்படியாவது உடம்பு ஏற்றிடணும்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா சடால்னு பார்த்தா ஏ எனக்கு சுண்டெலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது நார்மலா நம்மளாவே கண்டுபிடிச்ச வார்த்தை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இன்கேஸ் நம்மளாவே கண்டுபிடிச்ச வார்த்தையா இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே அதோடைய பேர் வந்துருச்சு. மசில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது ஒரு லாட்டின் வேர்ட்ல இருந்து எடுக்கப்பட்ட வார்த்தை தான். மஸ்குலஸ் அப்படின்ற அந்த வார்த்தையிலேருந்து எடுக்கப்பட்டது. மஸ்குலஸ்னா என்ன அப்படின்னா குட்டி எலி அப்படின்னு அர்த்தம். ஸோ லிட்டில் மவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் லாட்டின்ல மஸ்குலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே மசிலா டிரைவ் ஆயிடுச்சு. இதுக்கு வச்ச காரணமே என்ன சொல்றாங்கன்னா, நம்ம என்னதான் நம்மளுடைய பாடியில ஒவ்வொரு பாகங்களா ஒர்க் அவுட் பண்ணி ஷேப்பு கொண்டு வரணும்னு நினைச்சாலும் அதுல ஃபர்ஸ்ட் ஏறுற முதல் விஷயம் நம்ம ஹேண்ட்ல இருக்கக்கூடிய இந்த மசில் தான். ஸோ பைசப்ஸ் மட்டும்தான் முதல்ல ஏறும். அப்படி இருக்கும்போது அந்த பைசப்ஸ் பார்க்கறதுக்கு சுண்டெலி மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி தான் மஸ்குலஸ் அப்படின்ற பேரே வச்சாங்க. அது நாளடைவில் மசிலா கன்வெர்ட் ஆயிருச்சு. அப்படி பார்த்தோம்னா நம்ம சுண்டலின்னு சொல்ற மாதிரி அப்பவே லாட்டின்ல அது லிட்டில் மவுஸ் தான் சொல்லியிருக்காங்க. உங்க பாடியோட டோட்டல் வெயிட் எண்பது கிலோன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆக்சுவலா உங்களுடைய வெயிட் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா அதுல இருந்து ஒரு நூறு கிராம கம்மி பண்ணி விட்டுருங்க. ஏன்னா எழுபத்தொன்பது புள்ளி தொள்ளாயிரம் கிலோகிராம் மட்டும்தான் உங்களுடைய வெயிட் இருக்கும். அப்புறம் என்னப்பா அந்த நூறு கிராம் அப்படின்னு கேட்டா அது நம்ம பாடியில இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் வைரஸ் உடைய வெயிட் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஐம்பதுல இருந்து நூறு கிராம் வரைக்கும் அதோடைய வெயிட்ஸ் இருக்குமா. அப்படி பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் என்னதான் இந்த பாக்டீரியாவோட வெயிட் இருந்தாலும் எல்லாமே நமக்கு ரொம்ப ஹார்ம்ஃபுல் கிடையாது. நிறைய பாக்டீரியா வைரஸ் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லானது ஒன்று தான் அப்படின்னு சொல்றாங்க. லிவர் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சவங்களாம் கண்டிப்பா தண்ணியில கையே வைக்க மாட்டாங்க அப்படின்னு நம்புறேன். என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட் லிவருடைய வேலையே எப்படி இருக்கும்னா, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய மொத்த ரத்தத்தையும் மூணே நிமிஷத்துல அதால பியூரிஃபை பண்ண முடியுமா, அந்த அளவுக்கு நம்மளுடைய ரத்தத்தை சுதாகரிக்கக்கூடிய வேலையை அது பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.